annamalai அவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு, நீங்கள் தனியாக நின்றால் ஓட்டுக்கள் பிரியும், டிடிவி தினகரன் தனியாக நின்றால் உங்கள் admk ஓட்டு தான் பிரியும், அதனால் வந்து வாபஸ் வாங்கிருங்க, நம்முடைய நோக்கம் திமுகவை தோற்கடிப்பதுதான் என்று அவர் வேண்டிக் கொண்டதன் காரணமாக நாங்கள் நான் வாபஸ் வாங்கிட்டேன். நாங்கள் சரி நல்ல கருத்தை சொல்றேன். அந்த அம்மா தானே உங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அந்த அம்மா போய் எவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகள் என்ன சொன்னார் பேட்டியில், என்ன சொன்னார் சொல்லுங்க ஏதாவது, நான் அதை சொல்லக்கூடாது. ஆ அண்ணா எந்திரி சொல்லுங்க. இதுதான் அவருடைய தரம். ஆக நம்பிக்கை துரோகி. அந்த அம்மா சொல்லி கொடுத்துட்டு பதவியை கொடுத்துட்டு அவங்க போயிடுச்சு, ஜெயிலுக்கு போயிட்டாங்க, ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்ப இவரும் டிடிவி தினகரன் தான் அவங்க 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 கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் நியமனம் செய்யப்பட்டு ரெண்டு பேரும் இயங்கி கொண்டிருக்கிறாங்க. அவருக்கு அவர் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து மனத்தாங்கல் வந்து கருத்து வேற்றுமையில் வந்து அவர் தனியாக பிரிஞ்சு போறார். பிரிஞ்சு போய் நான் இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது உங்களிடம். பிரிஞ்சு போய் நூ முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை முப்பத்தி ஆறு சட்டமன்ற கையில் போட்டுவிட்டார். இந்த நேரத்தில் திரும்பவும் அவர்கள் என்னிடம் வந்து மன்றாடி இந்த பதினோரு சட்டமன்ற உறுப்பினர் நான் வைத்திருந்தேன். அப்போது தர்மயுத்தம் தொடங்குவதற்காக என்னோடு வந்திருந்தார்கள். அவருடைய ஆதரவு இருந்தால்தான் சட்டமன்றத்தில் இயங்க முடியும், ஆட்சியை காப்பாற்ற முடியும். நம்பிக்கை தீர்மானம் டிடிவி தினகரன் கொண்டு வர்றார். டிடிவியோடு நான் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஆண்டு கொண்டிருந்த முதலமைச்சராக ஆண்டு கொண்டிருந்த அந்த அரசுக்கு எதிராக நான் வாக்களித்திருந்தால் அன்னைக்கு ஆட்சி போயிருக்கும், அன்னைக்கு ஆட்சி போயிருக்கும். புரட்சி தலைவரை நினைத்து, மாண்புமிகு அம்மாவை நினைத்து அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு அவர்கள் பட்ட பாடு, இந்த இயக்கத்தை உருவாருக்கு சாதாரண தொண்டர் கூட தன்னுயிரை தந்தான். கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் இறந்திருக்காங்க. எதிர்கட்சியினர் வெட்டி படுகொலை செய்தார்கள். எங்க பக்கத்தில் இருக்க வத்தலக்குண்டு ஆறுமுகம் பட்ட பகலில் வெட்டி போட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி உயிர் பலி உயிர் தியாகம் செய்து இந்த இயக்கத்தை காப்பாற்றியவர்கள் இயக்கத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்றுதான் நான் எடப்பாடியுடைய அரசுக்கு ஆதரவு வந்த நிலையில்தான் ஒரு அஞ்சு ஓட்டு ஜெயிச்சு ஆட்சி காப்பாற்றப்படுறது, கட்சி காப்பாற்றப்படுறது. அதிலிருந்து நாலு வருஷம் அவர் தந்த துன்பங்கள், துயரங்கள், அதிகார போதையில் அவர் செய்த அட்டுழியங்கள், இடையில் நாம் எந்த பிரச்சனையை கொண்டு வந்தாலும் அது கட்சிக்கும் ஆட்சிக்கும் நன்றாக இருக்காது என்று பொறுமையாக எவ்வளவோ எடுத்து சொன்னேன். தனியா போய் தப்பான வழியில போறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு, கேட்கல. அந்த அதிகார போதை, பண திமிரு, என்ன பார்த்தாலும் பத்து இருபது முப்பது போலீஸ் கூட வருவாங்கல்ல.
இதெல்லாம் அவருடைய அந்த உலகத்திலே வாழல, இந்த அதிகார உலகத்திலே வாழ்ந்தார். புரிஞ்சு வச்சா எவ்வளவு சொன்ன கேட்கல, ஆட்சி எழுந்துட்டோமா? இவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதுக்கு முன்னாலே ஒன்பது தேர்தல் நடந்திருக்கு. ஊரக உள்ளாட்சி தேர்தலிருந்து, நகராட்சி தேர்தலிருந்து, சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு தொகுதியுடைய சட்டமன்ற இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலிலே தான் நாங்களும் நானும் வேட்பாளர் போட்டிருக்கேன், டிடிஎம் வேட்பாளர் போட்டிருக்கோம். திராவிட பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு, நீங்கள் தனியாக நின்றால் ஓட்டுக்கள் பிரியும், டிடிவி தினகரன் தனியாக நின்றால் உங்கள் அதிமுக ஓட்டு தான் பிரியும், அதனால் வந்து வாபஸ் வாங்கிருங்க, நம்முடைய நோக்கம் திமுகவை தோற்கடிப்பதுதான் என்று அவர் வேண்டிக் கொண்டதன் காரணமாக நாங்கள் நான் வாபஸ் வாங்கிட்டேன். நான் சரி நல்ல கருத்தை சொல்றேன். ரெட்டலை சின்னமே ஹைகோர்ட்லேருந்து கொடுத்துட்டாங்க. தீர்ப்பு அவருக்கு சாதகமாயிருச்சு. என்ன நடந்தது? அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் இரட்டை இலை அங்கே தோற்கடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவில் சேவல் சின்னத்திலே நிற்கும் போது கூட பெரியார் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் ஐந்து சட்டமன்ற தொகுதியில் வெற்றி வாகை சூடியது. அப்படிப்பட்ட மாவட்டத்தில் கொங்கு நாட்டு மக்கள் என்றைக்குமே அவர்கள் அவர்கள் மீது நாங்கள் பற்று பாசமும் மரியாதை வைத்திருக்கும் அவர்கள். நான் பார்க்கிற இடமெல்லாம், பேசுகின்ற இடமெல்லாம் நம்முடைய கொங்கு நாட்டு மக்களை பார்த்து நீங்கள்லாம் தங்கங்கள், கொங்கு நாட்டு தங்கங்கள் தான் விழித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட கொங்கு நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் இரட்டை இலை தோற்கடிக்கப்படுகிறது என்று சொன்னால் உங்களுடைய தலைமையை முழுமையாக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதானே அர்த்தம். உங்களுடைய பண்பாடு, அரசியல் பண்பாடு, நாகரிகம் முற்றிலுமாக அற்ற மனிதனாகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று மக்கள் எண்ணுகிறார்கள். இந்த இயக்கம் தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், மக்களுக்காக, அடிப்படை மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, மக்களுடைய வாழ்வாதாரங்களை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்தை நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதி ஜெயிச்சு, தேனி சட்டமன்ற தொகுதி ஒரே ஒரு தொகுதி தான் ஜெயிச்சு. எத்தனை அல்ல, எத்தனை ஓட்டு வித்தியாசத்தில் அண்ணன் வர்றாரு, கொள்கை பொதுச் செயலாளர் தம்பித்துரை, அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வித்தியாசம் தோக்குறார், வித்தியாசம் தோக்குறார். ஒரே தொகுதி ஜெயிச்சு பாரதிய ஜனதா கட்சியில் நம்ம கூட்டணி இருக்கிறோம்.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு தேர்தலுக்கு முன்பாக இரண்டு முறை வந்தால் தேர்தல் அறிவிக்கப்பட்டது, ஒரே முறை வந்தால் அது தேனி தொகுதி. அந்த தொகுதி தான் வெற்றி பெற்றிருக்கிறது என்று அவராக முடிவு செய்து பாரதிய ஜனதா கட்சியுடைய அதிகாரபூர்வமான தொலைக்காட்சியில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவியுடைய பேர் வந்துவிட்டது ஐயா. இதுதான் அவருக்கு மிகப்பெரிய எரிச்சல். உடனே இங்கிருந்து எட்டு ஒன்பது அமைச்சர் டெல்லி கூட்டு வந்தாரு. அங்க பார்க்கிறவங்க எல்லாம் பார்த்து அதை தடுத்து நிறுத்திய முதல் ஆள் அதிமுகவும் மத்திய அமைச்சராக வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்தியவன் எடப்பாடி பழனிசாமி. அவர் அவருடைய அரசை காப்பாற்றியதற்கு அவர் செய்த நன்றி இதுதான். ஆக ஒரு நன்றி மறந்த நபர் தான் இன்றைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் என்ற போர்வையில் பொதுச் செயலாளர் என்ற பட்டமும் இரட்டை இலை சின்னமும் தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று இன்று உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் ஓபிஎஸும் வைத்தியலிங்கம் அண்ணன் கோபாலகிருஷ்ணன் ஜெயஸ்ரீ பிரபாகரன் அவர்களுக்காக நாங்கள் அந்த வழக்கை தொடுத்திருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக மாபெரும் இயக்கம், இந்த இயக்கம் தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். தொண்டர்களுக்காக நாங்கள் அங்கே வாதாடி கொண்டிருக்கிற உரிமையை காப்பதற்காக இன்றைக்கு சொல்லி எழுதி கொடுங்க. அடுத்து இன்றைக்கு தொண்டர் பூரா நம் பக்கம் இருக்காங்க, அந்த பக்கம் குண்டர்கள் தான் இருக்கிறார்கள். குண்டர்கள் மக்களும் நம் பக்கம் தான் இருக்கிறார்கள். அடுத்து அமையப்படுகிற அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக ஆட்சியில் உறுதியாக ஒரு தொண்டன் தான் கழகத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும், ஒரு தொண்டன் தான் முதலமைச்சராக வர வேண்டும். இப்படி ஜனநாயக ரீதியில் தொண்டனுக்கு புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் மாண்பு அம்மா அவர்கள் தந்த அந்த வெகுமதியை, அந்த உரிமையை நாம் தந்தால்தான் அதுதான் நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர்களுக்கு புரட்சி தலைவர் மாண்பு அம்மா நாம் செய்கிற நன்றி கடனாக இருக்கும் என்பதைதான் நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு தான் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே போன சட்ட மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நான் அறிவித்திருக்கிறேன், தனி கட்சி நாங்கள் தொடங்குவது இல்லை. எங்களுடைய நோக்கமே கோரக்குடியிலிருந்து, யாருடைய கோரக்குடியிலிருந்து, அவருடைய கோரக்குடியிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்றத்தை கைப்பற்றி மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவருடைய ஆன்மாவிடம் அனைத்து இந்திய அண்ணா ஒப்படைத்தால் தான் இந்த இயக்கத்தில் இந்த இயக்கத்தில் எங்களை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி சாதாரண எங்களுடைய புறவர்களெல்லாம் உருவாக்கி தந்திருக்க நாங்கள் மாண்புமிகு தலைவர்களுக்கு அம்மா அவர்களுக்கு நன்றியாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய உள்ளங்களே நிறைந்திருக்கிறது.
அதற்கு வருகிற நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பின்னால் சட்டமன்ற தேர்தல். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நீங்க தலைவர் மாதிரி தனி கட்சி ஆரம்பிங்க, டிடிவி தினகரன் சார் மாதிரி தனி கட்சி ஆரம்பிங்க, விஜயகாந்த் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, மட்ட மட்டமா தனி கட்சி ஆரம்பிங்க.
அண்ணா இதில் வராது.
அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறுவதற்குத்தான் பன்னீர்செல்வம் அரசியல் கடமையாற்றவனை ஒழிய தனிப்பட்ட எதிர்கட்சி தனி கட்சி அமைப்பதற்கு நான் என்னாலும் முன்வர மாட்டேன் என்பதை தான் என்னுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதற்கு நாம் ஆற்ற வேண்டிய பணி ஆற்ற வேண்டிய பணி நாம் தேர்தலில் நிற்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது.